உயரமாக விளக்குமாறு வாங்கிக்கிறேன்.
உயரமா பொண்டாட்டி கட்டினா உயரமா தான் விளக்கமாறு வாங்கணும்.
அது காலையிலே போனால் தான் கிடைக்குது.
காலையிலேயே சந்தைக்கு போயிட்டு வந்துட்டாரு. இன்னைக்கு புதன்கிழமைங்கிறதுனால காலையிலேயே போனால் மட்டும்தான் கொஞ்சம் உயரமான விளக்கமாறு வாங்க முடியும். திலகாவும் உயரமாக இருக்கிறதுனால ஹைட்டு கம்மியான விளக்கமாறு வாங்கினா கூட்ட முடியறதில்ல, அதுக்காக தான். சக்கு பொண்ணை கூட்டிக்கிட்டு இன்னைக்கு நாங்கள் வந்து சேலம் போயிட்டு இருக்கோம். சக்கு பொண்ணுக்கு வந்து லீவ் விட்டுட்டாங்க ஸ்கூலு, அதனால அத்தை வீட்டுக்கு வந்திருக்கிறா. சக்குக்கு வந்து என்ன வேணும்னாக்கா முட்டை மிட்டாய் வேணுமா, வேற எதுவும் வேண்டாம் எனக்கு முட்டை மிட்டாய் வாங்கி கொடுத்த அப்படின்னு இருக்கா. அதனால இன்னைக்கு முட்டை மிட்டாய் வாங்குறதுக்காகவே சேலம் போகிறோம். அதுக்கு மட்டும் இல்லை, இந்த குக்கரெல்லாம் கொஞ்சம் மூடி விசிலெல்லாம் போயிடுச்சுங்க. அதனால ப்ரெஸ்டீஜ் ஷோரூம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதனால இன்னைக்கு சேலத்தில் போய் நான் என்னென்ன பண்ணுறேன், என்னென்ன செலவு பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்க போறீங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன செலவு வைக்கிறேன் அப்படிங்கிறது தான். அதனால வாங்க இப்போ நம்ம காலையிலே சேலம் கிளம்பிடலாம். ஓகே,
இந்த சைடு ஹேண்டிலுங்களா? அதுவும் போடலையா?
இந்த சைடு இது போயிடுச்சு.
சரிங்க.
அப்புறம் இதில் வந்து அந்த விசில் இது இல்லை, வெயிட் இருக்குது.
இதில் சேஃப்டி வால்வு. வெயிட்டும் வேணுங்களா?
இந்த விசில் போயிடுச்சு.
சரி.
அதே மாதிரி அதுலேயும் விசில் போயிடுச்சு.
அதில் இது.
அங்கே மேய்ச்சலில் வாங்கி போட்டோம்.
ஓகேங்க. இது ஆனால் இது போடக்கூடாது.
ஆனால் வந்து
இதோடது இது கிடையாது.
ஆமாங்க, அங்கே போட்டால் ஒரே ஒரே ட்ரிப்பு மறுபடியும் குக்கரில் வச்சும் அடுப்பில் வச்சும் போயிடுச்சு.
சரி.
சரி, அவர் சொல்லிக்கிறாரு எங்கள் இதில் எங்ககிட்ட வாங்கினா மட்டும்தான் சரியாக வரும்னு.
ம்.
ஏன் அவங்களுக்கு அது போட தெரியறதில்ல?
இல்லை, இது மாடல் உங்ககிட்ட இருந்திருக்காது மேடம். இது இது நல்லா தான் இருக்குது.
ஆ ஆ
இது நான் போட்டு விட்றேன்.
வேறு என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்குறேன். இதுக்கு ஒரு கைப்பிடி ஒன்று கொடுத்துருங்க, நான் பார்த்துட்டு வரேன்.
ஆ, போட்டு தரேன் மேடம்.
அதுக்குள்ள வேறு இது ஹாட் பாக்ஸ் மாதிரி இருக்குது. இது ஹாட் பாக்ஸ் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கு. சரி சரி, ஓகே, இது ரெண்டு எடுத்துக்கிறேன்.
ம், ஓகேங்க.
டைனிங் டேபிள் வைக்கிறது வந்ததுக்கு ஒரு செலவு. இன்னும் நல்லா வெயிட்டாக இருக்குது.
இது நீங்க சாம்பார் எல்லாமே தாளிச்சுக்கலாம் மேம். அடி பிடிக்காது.
இதுலேயே செஞ்சுக்கிறதுக்கா
இதுலயே செஞ்சுக்கலாம்.
நல்லா.
இது பிரியாணி பாட் மாதிரியா?
பிரியாணி பட்டுமே செஞ்சுக்கலாம், மட்டன் சிக்கன் எது வேணா செஞ்சுக்கலாம்.
ஆனா இது அடியில மட்டும்தான் வெயிட். இல்ல
அடியில மட்டும் 3 லேயர் வரும், மீதி ரெண்டு லேயர் வரும்.
இதுல
அது ஃபுல்லாவே 3 லேயர் உங்களுக்கு வரும்.
இல்ல இதுல வெயிட் கிடையாது தானே?
இது வெயிட் கம்மி.
இங்க மட்டும்தான் பால் காய்ச்சறதுக்கு. அடுத்ததாக வந்து தேன் ஊற்றி வைக்கிறதுக்குங்க. பார்க்கறதுக்கே குடுவை மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சின்ன சைஸாக இருக்குது. நம்ம இத்தினோண்டு தேன் ஊற்றி வச்சோமாக்கா டைனிங் டேபிள் மேலே சீக்கிரம் சீக்கிரமாக தீர்ந்து போயிடும். ஆனால் வாங்கிட்டு வந்து நம்ம உப்பு ஜாடியாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தேன் ஊற்றுற இதை குச்சி எடுத்துகிட்டு ஸ்பூன் போட்டு உப்பு போடுற ஜாடியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கு இல்லைங்களா? அதுக்கப்புறம் கரண்டிங்கெல்லாம் வச்சுருந்தாங்க, மரக்கரண்டிங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து சப்பாத்தி கட்டை இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லாம் மொத்த மொத்தமாக இருந்துச்சு. அதனால தான் நான் வாங்கலை. கொண்டுட்டு வந்த 2 குக்கரையுமே சரி பண்ணிக்கிட்டேன். ஏன்னாக்கா மேச்சேரியில் கொடுத்தமாக்கா சரியாக செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. அதுக்காகவே நம்ம சேலம் கொண்டுட்டு வரதா இருக்குது. அதுக்குள்ளே எங்கள் சகானா பொண்ணுக்கு வர போர் அடிச்சிருச்சு, கார்லேயே உட்கார வச்சுட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு. அடுத்ததாக நாங்கள் வந்த இடம் நம்ம வாகை அங்காடி தாங்க. நல்ல சோறு கிடைக்குதான். ஏன்னா கொஞ்சம் வரகரிசி, தினை, சாமை இந்த மாதிரி அரிசி வகைகளை வாங்கிட்டு போகலாம், கஞ்சி வச்சு குடிக்கலாம், பழைய சோறாக்கி சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக ஆளுக்கு முன்னே இறங்கி எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டாரு. இதுக்கப்புறம் தான் நான் பின்னாடி இறங்கி போகணும். சக்கு வரியா? ஸ்நாக்ஸ் விற்பாங்க அங்கே. இறங்கி வா போகலாம். ஏங்க இந்த அரிசிங்களை கொஞ்சம் வாங்கிக்கோங்க.
அதுதான் வாங்குறேன்.
வரகு, தினை வேணாம், தினை வாங்கிக்கலாம்.
தினை வேணாம். திணை எதுக்கு?
சாமை வேணாம்.
திணை வேணாம்.
திணை வேண்டாம். தேனும் தினமாவும் வாங்கலாம். தினை வேணாம், சாமை வாங்கிக்கலாம், வரகு வாங்கிக்கலாம், குதிரைவாளி வாங்கிக்கலாம்.
3 தான் சொல்லிக்கிறேன்.
இது 3 வாங்கிக்கலாம்.
ஒவ்வொரு கிலோ சொல்லிக்கிறேன்.
ஒவ்வொரு கிலோ போதும்.
2 கிலோ இல்லை.
இல்லை இல்லை, ஒவ்வொரு கிலோ போதும்.
ம்.
அப்புறம் பனவெல்லம் ஒரு குண்டு வாங்கிக்கோங்க. எள்ளு.
பரவாயில்ல, அங்கேயே இருக்குது.
ஓ சரி ஓகே. மளிகை சாமானமும் இப்போ கொடுப்பாரு போல இருக்குது. இல்லை
ம். நாட்டு சக்கரை வேணுமா?
சட்டி வச்சிருக்காரு. நாட்டு சக்கரெல்லாம் வேணாம், அக்கா கொடுத்ததே இருக்குது. சூப்பர்.
மாப்பிள்ளை சம்பா அவல்.
ஓகே, கடைசியாக என்னென்ன வாங்கணுங்கிறத பார்த்துட்டு காட்டுறேன். ஒரு சத்து மாவு சூப்பர்ல.
ஒரு குருவி மாதிரி போட்டுருக்கல. அது கம்மி.
ஆனால் இதை மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கோ. இதில் என்னென்ன போடுறாருங்கிறத நம்ம பார்த்துக்கலாம்.
ரெண்டு பேரும் எடுத்து காட்டுங்க. வாங்கியாச்சு.
எல்லாமே உம்மி ஃபுல்லாகவே நீக்காத இதோட இருக்கிறது, ஃபைபர் கோட்டிங்கோட இருக்கிறது.
ஓ, கடையில வாங்குற மாதிரி இருக்காது.
வெள்ளையா இல்லாத இருக்கும். கடையில் வெள்ளை வெள்ளையர்னு.
வெள்ளை வெள்ளையன்னு பாலிஷ் பண்ணி விற்பாங்க, அரிசி விற்கிற மாதிரி. இது வந்து அப்படி இருக்காது.
ஆமாம்.
ஓ, சரவணா பேக்கரிக்கு கூட்டிட்டு போறாரு. சரவணா பேக்கரிக்கு. முன்னையெல்லாம் சரவணா பேக்கரிக்கு போனால் ஒரு 4-5 ஐட்டம் இருக்கும். நம்ம ஒரு 4 கேக்கு வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் இப்போல்லாம் போனால் விதவிதமான கேக்குங்களா இருக்குதுங்க. எந்த கேக்கை வாங்குறது எந்த கேக்கை வாங்க வேணாங்கிறதே தெரிய மாட்டேங்குது. இளநீல கேக் வச்சுருக்காங்க, ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு முட்டை கேக்குன்னு சொல்லி ஒரு முட்டை மட்டும் அப்படி ஓவல் சைஸில் இருக்குதுங்க. அது சர்ப்ரைஸ் முட்டையாமா. அது கூட சஹானாக்கு நாங்கள் வாங்கினோம் இந்த முட்டை. அது மாதிரி விதவிதமாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் எப்படி யோசனை பண்ணி இதெல்லாம் செய்வாங்கன்னே தெரியல. சகனா பொண்ணுக்கு என்ன வாங்குறதுனே தெரியல. அது பிதுக்கு பிதுக்குன்னு முழிக்குது வேற. அப்புறமேட்டு அவங்க மாமாவே சொன்னார், இது வாங்கிக்கோ இது வாங்கிக்கோ அப்படின்னாரு. சரின்னு வாங்கிக்கிச்சு எல்லாத்தையும். அப்புறம் அப்பயே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ப்ரெட்டுங்க வாங்கினோம். அப்புறமேட்டு பன்னீர் ரோல் வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூட்டை கட்டிட்டு கிளம்பிட்டோம் நாங்களும் சகானாவும்.
ஒரு உங்களுக்கு எத்தனை? 4 4 1 2 1 தனியா. இது ஒரு பீஸ்.
போதுமா கண்ணாதே உனக்கு? மணி பண்ணு.
இந்த
அடுத்ததாக நாங்கள் வந்த இடம் ஏஎம் ஃபுட் கோர்ட்டுக்கு தான் வந்தோம். இங்கே வந்து சகானா பொண்ணுக்கு வேஃபிள்ஸ் பாப்ஸ் வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. இந்தா. இது என்ன கண்ணு வேணும் உனக்கு? ஃப்ளேவரு ஸ்ட்ராபெரி வேணுமா, குக்கீஸ் வேணுமா, என்ன ஃப்ளேவரு? ஸ்ட்ராபெரி தான் வேணுமா? ஓகே. ஏங்க அவளுக்கு ஸ்ட்ராபெரி தான் வேணுமாமாங்க?
ஸ்ட்ராபெரி ஒன்று கொடு.
இந்தா கண்ணு.
என்ன ஸ்ட்ராபெரி?
ஓ கக்கு, அங்கதான் முட்டை மிட்டாய் விற்கிது பாரு. வா, முட்டை மிட்டாய் வாங்கிட்டு வந்துடலாம். போய் ஃபர்ஸ்ட் முட்டை மிட்டாய் வாங்கிட்டு வந்துடலாம்.
உண்மையிலும் நல்லா வெயிட்டாக இருக்குது. ஆனால் சாக்லேட் வெயிட்டுன்னு தெரியல, இந்த கூடை வெயிட்டுன்னு தெரியல. சாக்லேட்டோட இந்த கூடை அழகா இருக்குது. ஏ தம்பி, சாக்லேட் வாங்கினா இந்த கூடையோட கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா?
கூட தனி காசு.
ஓ ஓ, கூடை மட்டும் எவ்வளோ வருது?
கூட 300.
ஓ, கூடை மட்டும் 300 ஆமாங்க. பாருங்க, இப்போ கூடையோட கொண்டு போய் கிஃப்ட் கொடுக்கறது.
ம்.
இது வேற டிசைன். யாருக்காவது கொடுத்துருந்தோமா தெரியும் நமக்குலாம். வாங்கி மட்டும் நீங்க தெரியுது நமக்கு.
ம்.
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 சகானாக்கு முட்டை மிட்டாய் வாங்கியாச்சு.
இது என்ன பண்ணுது?
சக்கு ஹாப்பி. சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குதுன்னு. Strawberry wafers super, enjoy. அப்படி சாப்பிடுக்கண்ணு. ஐஸ்கிரீமோட அந்த வேப்பர்ஸும் சேர்த்து கடிச்சு சாப்பிடு.
எப்படி கிடைக்கிறதுனா
அந்த பேப்பரை கீழே இழுத்து விட்டுக்கோ. ஆ,
ஐயனாரு.
வேப்பர்ஸோடு சாப்பிடு. அடுத்ததாக நம்ம சாந்தம் காம்ப்ளெக்ஸில் இருக்கிற டெய்லர் கடைக்கு தாங்க போயிருந்தேன். நம்ம ப்ளவுஸுங்கெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக டிராஃபிக் ஆயிடுச்சு. பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்கல்ல இன்னையோட, அதனால நல்லா ஸ்கூல் விடவும் நல்லா டிராஃபிக் ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நாங்கள் போகிறது வந்து ஹோம் ஃபுட்ஸு. பொடியெல்லாம் கொஞ்சம் தீந்துருச்சு, அதனால ஹோம் ஃபுட்ஸில் போய் கொஞ்சம் பொடி வாங்கிட்டு போயிடலான்னு போய் வாங்கிட்டு போயிடலாம். சரி வா, உள்ள போ. மாமா வராரா? இந்த ஹோம் ஃபுட் சென்டரில் வந்து எல்லா ஐட்டமும் கிடைக்குங்க. அப்பளத்துலேருந்து, ஊறுகாயிலேருந்து, வடகத்துலேருந்து, அதுக்கப்புறமேட்டு ஸ்நாக்ஸ் ஐட்டம் கூட இங்கேயே கிடைக்கும். நாங்கள் நிறைய டைம் ஸ்நாக்ஸ் ஐட்டமே இங்கே தான் வாங்கிட்டு வருவோம். ஏன்னா வந்து ஓமப்பொடி, அதுக்கப்புறமேட்டு வந்து முறுக்கு, இந்த மாதிரி வந்து உருண்டைங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, பாசிப்பருப்பு உருண்டை, எள்ளு உருண்டை, இந்த மாதிரி எல்லா உருண்டை வகைகளும் கிடைக்கும். நிறைய ஐட்டம் இங்கே வச்சுருப்பாங்க. இங்கே வாங்கி சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். வடகம் ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். மெயினாக வந்து தாமரை தண்டு வடகம் நமக்கு இங்கே கிடைக்கும். நான் வந்து பொடி ஐட்டம் இங்கே தான் வாங்குவேன், எல்லா பொடி ஐட்டமுமே. இப்போ கடைசியாக வந்து ஓமலூர்கிட்ட இருக்கிற KFCக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னா 2-3 நாளாக என் பையன் வந்து சிக்கன் வேணும்னு கேட்டுட்ருக்கான்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அன்னையிலேருந்தே கேட்டுட்ருக்கான். சரி இன்னைக்காவது வாங்கிட்டு போயிடலாம் போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த KFC சிக்கனில் போய் நிறுத்தி வாங்கிட்டு போனோம். இந்த மாதிரி தாங்க நான் எப்போ சேலம் போனாலும் இருக்கிற வேலையெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்குவேன். போகிற அன்னைக்கு நான் வந்து எல்லா வேலைகளையுமே அங்கே முடிச்சுட்டு வந்துடுவேன். அதுக்காகவே எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை வந்து சேலம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு, ஐயோ நீ வந்தீன்னா ஏகப்பட்ட வேலை வச்சுருப்ப, வரவே வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் என்ன பண்ணுறதுங்க, என்னைக்காவது ஒரு நாள் தானே கூட்டிகிட்டு போகிறாரு, அதனால தான் இப்படி செய்கிறது.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன அப்படின்னாக்கா இந்த பீக்கங்காய் பஜ்ஜி தான் இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு. ஏன்னா நான் பீக்கங்காய் தான் நம்ம செடியில் இப்போ காய்ச்சிட்டு இருக்கு. அதனால பீக்கங்காயை எடுத்து அப்படியே பஜ்ஜி மாவில் முக்கி, நம்ம எப்பவும் வந்து பஜ்ஜி சுடுறோம் இல்லைங்களா, வாழைக்காய் பஜ்ஜி சுடுறோம்ல, அதுக்கு எப்படி மாவு பிணையிறோமோ அதே மாதிரி மாவு பிணைஞ்சிக்க வேண்டியதுதான், வேற ஒன்றும் இல்லை. அதே இது பீக்கங்காயில் போட்டு பஜ்ஜி சுட்டுற வேண்டியதுதான். ஏன்னா போய் டவுன் சேலம்லாம் போயிட்டு வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ ரொம்ப டயர்டாயிருச்சு. அதனால் ஈவினிங் வந்து எதுவும் இல்லை, வெறும் பீக்கங்காய் பஜ்ஜி. அதுக்கப்புறம் நைட்டு வந்து ஆரி மாவில் வந்து ரொட்டி சுட்டுக்கலான்ட்டு இருக்கிறேன். இன்னைக்கு விகாசுக்கெல்லாம் ஆரி ரொட்டி தான் நைட்டுக்கு. ஏன்னா மத்தியானம் வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணணுங்களா, அந்த பீட்ரூட் பொரியல் வீணாக போயிடும். அதுக்காக மீதி இருக்குது அந்த பீட்ரூட் பொரியலை போட்டு அப்படியே கொஞ்சம் வெங்காயம் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு ஆரி மாவில் அப்படியே அடை தோசையாட்டம் நல்லா மாவு பிணைஞ்சி ஆரி ரொட்டி சுட்டுடலாம். ஓகே, இது மாதிரி பொரியல் ஏதாவது இருந்துச்சுனாக்கா வேஸ்ட்டு பண்ணாமல் இது மாதிரி ரொட்டியாக சுட்டு கொடுத்துருங்க, அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். அது சிகப்பு கலரில். ஓகே, சூப்பராக நம்ம பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்போவுமே வந்து வாழைக்காய் பஜ்ஜியே செய்யறதுக்கு இப்படி வீட்டில் இருக்கிற எந்த காய்கறியாக இருந்தாலும் சரி இப்போ செஞ்சு கொடுத்தோமாக்கா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அடுத்த ட்ரிப் நம்ம வெண்டைக்காயில் வடை சுடலாம். நீயா நானால சொன்னாங்க வெண்டைக்காயில் வடை சுட்டோம் அப்படின்னு.
ஆ
நாமளும் ட்ரை பண்ணி பார்த்தரலாம். நாளைக்கு வெண்டைக்காயில் வடை.
நார்மல் பஜ்ஜி ஆட்டம் தான் இருக்கும்.
ஆமாடா, அவ்வளோ இருக்கிற வந்து தெரியல. பீக்கங்காயெல்லாம் வெந்து போச்சு நல்லாவே. நிறுத்த மின்னி சாப்பிட்டு வர.
சூப்பராக இருக்கு.
ஓகே, ஈவினிங் ஸ்நாக்ஸ் முடிஞ்சது. இனி அடுத்தது நம்ம நைட் டின்னர்.
நைட்
இப்போ நைட் டிஃபன் ஆரம்பிச்சாச்சு. நமக்கு கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் கிடைக்கிறது இல்லை. ஆரி மாவு போட்டாச்சு. ஆரி மாவு மீன்ஸ் ராகி மாவு. சொல்டா பின்னால் இருக்கிறீல்ல நீ?
ராகி மாவு.
இது வந்து ஏன் வந்து வெள்ளையாக இருக்குது அப்படின்னாக்கா நம்மளது வெள்ளை ராகிங்கிறதுனால வெள்ளையாக இருக்குது. ஓகேவா? இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கையிலேயே அள்ளி போடுறோனாக்கா எனக்கு அப்போ தான் அளவு தெரியும், அதுக்காக தான். இது கொஞ்சம் சோம்பு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம். நமக்கு பிடிச்சது நம்ம எந்த காய்கறி வேணாலும் போட்டுக்கலாம். இன்றைக்கி மத்தியானம் செஞ்ச பீட்ரூட்டு மிச்சம் இருக்குது, வேக வச்ச பீட்ரூட்டு. இந்த பீட்ரூட்டை ஃபுல்லாக இதில் போட்டுறேன். இதுலேயே பச்சை காஞ்ச மிளகாயும் போட்டிருக்கிறேன், அதனால் காரத்துக்கு வேறு எதுவும் போடல நான். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, அவ்வளோதாங்க, வேறு எதுவும் தேவையில்லை. இப்போ நல்லா இதை பிணைஞ்சு விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி தெளித்து நம்ம பிணைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து பொட்டுக்கடலை சட்னி, தேங்காய் போடாமல் வெறும் பொட்டுக்கடலை சட்னி, இல்லாட்டினா நம்ம வெறும் தேங்காய் சட்னி, இது மாதிரி ஒரு சட்னியை நம்ம அரைச்சி சைடிஷாக வச்சுட்டோமாவே போதும். ஓகே, இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிணைஞ்சிக்கலாம்.
எப்படி?
சிவப்பு கலர் ரொட்டி.
எருவா மாட்டை, எருவா மாட்டை தட்டுறேன். நீ எருவா மாட்டை பார்த்துருக்க தம்பி நீ?
மாடு இதுதானே?
ஆ, மாடு போடுற சாணி தட்டுறதுக்கு பேர் தான் எருவா முட்டை. ஆனால் அப்படியே ரொம்ப மொத்தமாக சுட்டு தருவாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் சன்னமாக சுட்டு தரோம் நாங்களாம். எங்கள் அம்மாவும் நல்லா மொத்த மொத்தமாக சுட்டு தருவாங்க. ஒரு ரொட்டி தின்னாலே செவ்வாய் நம்பிடும். இது நல்லா ருசியாக இருக்கும். ஏன்னா பீட்ரூட் போட்டிருக்கிறோம்ல, கொஞ்சம் இனிப்பும் காரமும் எல்லாம் கலந்து நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாரு. ஓகே,
சட்னி ரெடி.
சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நைட் டின்னர் நமக்கு முடிஞ்சுது.
ம், முடிஞ்சுது.
போதுண்டா சட்னி. டேய் விகாஸ், விகாஸ் கொடுமைப்படுத்தாத.
பேர் எழுதுறேன்.
நீ ஒன்றே ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பாரு, போதும்.
எப்படி?
ஆ.
வி.
உங்களுக்கு வந்து ரொட்டி வந்து ஒரு சிலர் வந்து ராகியில் வெறும் ராகி மாவு மட்டும் போட்டு சுட்டா பிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நிச்சயமாக பிஞ்சே போகாது. நான் வெறும் ராகி மாவு மட்டும்தான் போட்டேன், வேறு எதுவுமே போடல. கோதுமை மாவு, இந்த மாதிரி மைதா மாவு எதுவுமே போடல. வெறும் ராகி மாவு மட்டும்தான் போட்டு சுட்டிருக்கேன். அதுவே நீட்டாக வந்திருக்கு பாருங்கள், பிஞ்சு போகாமல் வந்திருக்கு. டேஸ்ட் எப்படி ஆகுது?
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா?
டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுண்ணே.
ஆனால் நல்லா இருக்கும்.
ஏன்னா நம்ம பொரியலுக்கு தேங்காய் திருவி போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் வரமிளகா போட்டிருக்கோம், கடுகு கடலப்பருப்பு எல்லாமே போட்டிருக்கோம் இல்லைங்களா? அதை அப்படியே போட்டு நான் பிணைஞ்சதுனால சூப்பராக இருக்குது. நீங்கள் பொரியல் இல்லாட்டினாக்க வெறும் பீட்ரூட்டு திருவி போட்டுக்கங்க, கேரட் திருவி போட்டுக்கங்க, அதை மஞ்சத்தூள் கொஞ்சம், வரமிளகா கொஞ்சம், இந்த மாதிரி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு அப்படியே பிணைஞ்சிக்குங்க. அப்போ டேஸ்ட்டு அந்த டேஸ்ட் வந்துடும் உங்களுக்கு.
ம்.
ம்,
ம்.
ஒரு ஹெல்த்தான ஒரு டின்னர் இன்னைக்கு. நீங்களுமே ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
ஓகே, அவ்வளோதான். இன்னைக்கு இந்த வீடியோ இதோட நிறைவடைந்தது.
முடிஞ்சுது. ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க, மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
பாய். இப்படி தான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க.
<laughs>